சல்லிம் அலாமன் லகீர், யாரை சந்தித்தாலும் சலாம் சொல். நம்ம சந்திக்கிறோமா? அஸ்ஸலாமு அலைக்கும், அஸ்ஸலாமு அலைக்கும். யாரை சந்திச்சாலும் சஹாபாக்கள் எப்படி சலாம் சொல்லுவாங்க? ரெண்டு பேரும் அஸ்ஸலாமு அலைக்கும் சந்திச்சிருவாங்க. அப்புறம் இப்படி போகும்போது ஒரு மரம் குறுக்க வந்துடும். அந்த மரத்தை தாண்டி மீண்டும் சந்திப்போம், மீண்டும் அஸ்ஸலாமு அலைக்கும். தாய்மார்களுக்கு சொல்றேன், உங்கள் தோழி, நண்பர்கள், உங்களுடைய சகோதரிகள் யாரை சந்தித்தாலும் அஸ்ஸலாமு அலைக்கும் சலாம் சொல்லுங்கள். என்ன நடக்கும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஸீத் ஹஸனாத்துக், உன் நன்மைகள் அதிகமாகும். உலகத்துல முதல்ல நீண்ட ஆயுசு வாழணும், ரெண்டாவது நிறைய நன்மைகள் கிடைக்கும். நன்மை இல்லாமல் வாழ்வதில் என்ன பிரயோஜனம்? பூமிக்கு பாரமாக வாழ்வதா, சுமையாக வாழ்வதா? நான் வாழ்வதால் நிறைய நலவுகள். நம்ம மறுமைக்கு நம்ம கொண்டு போறது நன்மை தான் கொண்டு போக முடியும். பணத்தை கொண்டு போக முடியாது, புகழை கொண்டு போக முடியாது. நான் ஒரு பெரிய கவுன்சிலரா இருந்தேன், நான் அமைச்சரா இருந்தேன், நான் அந்த நாட்டுடைய முதல்வரா இருந்தேன், அந்த பதவியெல்லாம் அங்க செல்லாது. அங்க செல்வம் எது தேவை? நன்மை. பெருமானார் சொன்னாங்க, யாரை சந்தித்தாலும் சலாம் சொல், உன் நன்மை அதிகமாகும். ரெண்டு, எப்படிப்பட்ட கிஃப்ட் கொடுத்தாங்க பாருங்க. மூணாவது சொன்னாங்க, இதா தகல்த பைத்தன், உங்க வீட்டுக்கு போனால், சொந்த வீட்டுக்கு வந்தால், ஒசல்லிம் அலா அஹ்லி பைத்துக், வீட்டு வாசல்ல நின்னு வீட்டுக்குள் இருப்பவர்களுக்கு சலாம் சொல். வாசல்ல நிக்கணும், அஸ்ஸலாமு அலைக்கும் சொல், பின்பு வீட்டுக்குள்ளே நுழைந்து விடு. ஏன் தெரியுமா? தஸீது பரக்காத்து அஹ்லிக், உங்க வீட்டில் இனி வறுமை வராது, தரித்திரம் வராது, உங்க வீட்டில் பரக்கத்தின் வாசல் திறக்கப்படும், பணம் கொட்டும், சல்லி அதிகமாகும். தஸீது பரக்காத்து அஹ்லிக், உங்க வீட்டுல பரக்கத்து கூடும் சொன்னது நபிகள் நாயகம். இப்ப வீட்டுல பரக்கத்து இல்ல, காசு வருது பரக்கத்து இல்ல, நல்ல வியாபாரம் நடக்குது மிச்சம் இல்ல. பரக்கத்து என்ன தெரியுமா? வியாபாரம் நடக்கும், மிச்சம் இருக்கும், கொஞ்சம் கிடைக்கும், மிச்சமா இருக்கும். பரக்கத் ஆஸ்பத்திரியில செலவாகாது. ஒரு காசு பரக்கத்தான காசா, அது ஆஸ்பத்திரி செலவு வராது, ஹராமான செலவு வராது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு போனா வீட்டு வாசல்ல நின்னு அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லிட்டு உள்ள போ, உங்க வீட்டுக்கு பரக்கத்து கிடைக்கும்னாங்க.